ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கும் இடையிலான இன்றைய போட்டியில் வந்து ஒரு சூப்பரான மாசான ஒரு ஸ்டெம்பிங்கை வந்து மகேந்திர சிங் தோனி அவர்கள் பண்ணியிருப்பார். குறிப்பாக சொல்ல போறோம்னாக்கா, லாஸ்ட்டாக எம்ஐக்கு எதிராகவும் வந்து ஒரு சூப்பராக ஒரு ஸ்டெம்பிங் பண்ணி எல்லாரையுமே வந்து அதிர வச்சிருப்பாரு. அவருக்கு வயசு ஏறினாலும் கூட அவருடைய கீப்பிங் நுணுக்கம்ன்றது மாறவே இல்லைன்னு சொல்ல முடியும். குறிப்பாக இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கட்டத்தில் வந்து பிலிப் சால்ட் வந்து மிக சிறப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தார் பவர் பிளேயில். அந்த நேரத்தில் தான் அவரை வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுக்கணுன்ற மாதிரி குறிப்பாக வந்து நூர் அகமதை கொண்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து சிறப்பாக பந்து வீசினா நூர் அகமதோடைய வந்து சில வந்து இறங்கி அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ட்ரை பண்ணியிருப்பாரு. பட் அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக நேர்த்தியான வகையில் வந்து மகேந்திர சிங் தோனி அவர்கள் வந்து அவருடைய கால் ஒரு துளி மேலே இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டம்பிங் பண்ணியிருப்பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கரெக்டாக அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் வந்து பண்ண ஸ்டெம்பிங்னு சொல்ல முடியும். ஏன்னாக்கா வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த மாதிரி திங்கிங் பண்ணலன்னா மற்ற கீப்பராக இருந்திருந்தால் இந்த அளவுக்கு வந்து யோசித்து பண்ணியிருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. பால் கையில் வந்தவுடனே அடிச்சிருப்பாங்க. ஆனால் அவர் ஒரு செகண்ட் யோசித்தாலும் அவர் கால் வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸுக்கு கொஞ்சம் மேலே அப்பாகும் போது மட்டும் சூப்பராக அடிச்சிருப்பார். இதன் மூலியமாக பிலிப் சால்ட்டோட விக்கெட்டையும் எடுத்திருப்பாங்க. சூப்பராக வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் வயசானாலும் மகேந்திர சிங் தோனியோடைய கீப்பிங் நுணுக்கத்தை பற்றியும் அவருடைய ஸ்டெம்பிங்கை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.